நாங்கள் அதை தொடர்ந்து சொல்லிக் கொடுத்ததை விட இன்னொரு விடயத்தையும் சொல்ல வேண்டும். ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டிலே மலேசியாவிலே தா திருமதி மதிவதனுடைய தாயார் இறந்து விட்டார் என்று ஊடகங்களிலே செய்தி வந்திருந்தது.
ம்.
அப்பொழுது திருமதி மதிவதனுடைய அக்கா என்று தொலைபேசி உண்டு, அண்ணன் நாங்கள் ஒரு மாதம் சென்றுதான் இந்த வெளியில் அறிவித்திருக்கோம், அதுக்கு சில காரணங்கள் இருக்கின்றன, ஒரு சிலர் வந்து போக வேண்டிய இருந்தது, நீங்கள் நினைக்க வேண்டாம், எல்லாம் முடிந்து விடவில்லை எங்களுடைய குடும்பத்தை பற்றி, இந்த மீதி இருக்கிறது, நாங்கள் யார் யார் இருக்கிறார்கள் என்ற விடயத்தை உங்களுக்கு நான் நேரில் சந்திக்கின்ற பொழுது சொல்கிறேன். இப்பொழுது என்னுடைய தொலைபேசி உங்களுடைய தொலைபேசி எல்லாம் ஒட்டு கேட்கப்படும். ஆகவே நான் இதை நேரிலே சந்திக்கின்ற பொழுது
அப்படியாக இருந்தால் மறைமுகமாக தலைவர் இருக்கிறார் என்று கூறினார். அப்படியா?
இல்லை, ரெண்டு பேர் இறந்தது தெரியும் என்பதை என்னுடைய உரையாடலில் நான் ஏற்கனவே அவருடன் பேசியிருக்கிறேன்.
ம்.
அது தாயார் அழைத்து செல்வதற்கு முன்னர் பாலச்சந்திரனும்
ம். துவாரகா.
இவர் யார் மூத்த மகன் சார்ல்ஸ் ஆண்டனியும், ஆகவே மூன்று பேரிலே ஆக குறைந்தது ஒருவர் அல்லது ரெண்டு அல்லது மூன்றாக இருக்கும் என்பது அந்த துணிப்பொருள். முற்று முழுதாக முடிந்தால் முற்று மிச்சம் இருக்குன்னு சொல்றது இல்லை, மிச்சம் என்ன ஆகலம் சேர்த்த உடம்பா இருக்கு. ஆகவே அதான் நான் ஒன்றா ரெண்டா மூன்றாண்டு கேள்வியை நான் கேட்கவில்லை, கேட்க விரும்பவில்லை. அந்த நிலைமையில தான் நான் இருந்தேன். இப்பொழுது அதை பகிரங்கமாக சொல்ல விரும்புகிறேன். அதே போல ஊடகங்களிலே நான் தெரிவித்திருக்கிறேன், தன்னைத்தானே தலைவர் தன்னை முழுக்க முழுக்க அழித்திருக்க முடியும், இல்லாவிட்டால் தப்பி இருக்க முடியும். ஏன் தப்பி இருக்க முடியும்? ஏன் உங்களோட தொடர்பு கொண்டு எடுக்க முடியாது. இப்பொழுது கூட சில ஊடகவியலாளர் என்ன கேட்டார்கள், பல ஐயாக தெரிஞ்சே எனக்கு கூட தெரியாது, எனக்கு பல ஐயாக தெரிஞ்ச செய்தி ரகசியம் எனக்கு தெரிய ஒன்று இல்லை. இதான்
இந்திய ராணுவம் இருந்த காலகட்டத்தில் கூட அவர் எவரோடும் தொடர்புகளை மேற்கொள்ளவில்லை. அந்த காலகட்டம் இந்திய ராணுவம் இருந்த பொழுது போராட்டங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருந்தது.
யாரிடம் தொடர்பு
இல்லை இல்லை, கன நீண்ட காலத்துக்கு பிற்பாடு தான் அவர் வெளியிலே வருகின்றார் மணலாற்று காட்டிலிருந்து, விடுதலை புலிகளின் தலைவர்.
ஆ
அதன் பின்பு சுனாமி அடித்த ஒரு காலப்பகுதி, அதிலும் அவர் இறந்து விட்டதாக கூறப்பட்டது. நினைக்கின்றேன் தங்கப்பட்டிகள் எல்லாம் வந்ததாக கூட செய்திகள் வெளிவந்தன. பின்னர் அதன் பிற்பாடு அறிவிக்கப்பட்டது. நான் கேட்கிறேன், தலைவர் தேசிய தலைவர் பிரபாகரன் ஆக ஒரு உரையாவது மக்களுக்கு ஆற்ற மாட்டாரா என்ற ஏக்கம் இருக்கிறது அல்லவா?
இல்லை இல்லை, ஒவ்வொருத்தரும் விரும்புகிற மாதிரி சில செய்யலாம். ஆட்களத்தை கேள்வி கேட்கிற அது சூழ்நிலைகள் கருத்துக்களை வைத்துத்தான் தலைமைப்பட இந்த தலைவரில் எந்த தலைவரும் பல போராட்டங்கள் நடந்திருக்கின்ற விஷயமே ஒழிய ஆக குறைஞ்ச ஒருக்கா போட்டோவில் விடுங்கோ, ஒருக்கா உரையாற்றுங்கோ, அதல்ல. அதனுடைய விளைவுகள் இப்பொழுது சொன்னதுக்கு உளவு உளவு பிரிவுகள் எவ்வளவு பம்பரமாக நிற்கிறார்கள் என்பது எங்களுக்கு தெரியும். சரியா? நான் விமான நிலையத்திலே போய் இறங்கினில இருந்து உளவு பிரிவு எவ்வாறு நடந்து கொண்டார்கள், பின்னால் என்ன செய்கிறார்கள், என்ன எல்லாம் எங்களுக்கு தெரியும். ஆகவே நிழல் போல திறந்திருக்கிறார். என்ன இலங்கை உணவுத்துறையா இருக்கட்டும், இந்திய உணவுத்துறையா இருக்கட்டும், அது மாநில உணவுத்துறையோ மத்திய உணவுத்துறையோ, அது அவர்களுடைய கடமை, அதை நாங்கள் இப்படி சொல்ல மாட்டோம். ஆகவே அவர்களுக்கு அவ்வாறான ஏன் ஒரு சில காலங்களிலே தமிழ் தேசிய கூட்டமைப்பு ரெண்டாயிரத்தி ஒன்பதிலே டாக்டர் கலைஞருடன் பேச்சுவார்த்தை நடத்தி வந்த பொழுது சம்பந்தன் ஐயா, மாவை அண்ணன், சுரேஷ் பிரபுஜன், செல்வம் போன்றவருடன் நடத்தி கொண்ட பொழுது இடையிலே நித்திரையில உறங்கிடுவாராம் கலைஞர், டாக்டர் கலைஞர். எழுப்பி கேட்பாரா, தலைவர் பிரபாகரன் இருக்கிறாரா? திருப்பி கொஞ்ச நேரத்துல உறங்கிடுவார். வயசான உறங்குறது அப்படி என்று நான் சொல்ல இல்லை, தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு வயதுல. ஆனால் அவர் ஒவ்வொரு தடவையும் இருக்கிறாரா இருக்கிறாரா அவருக்கு அப்ப தெரியாதா? இல்லை நான் கேட்க விரும்புகிறேன். அவர் மான் ஒரு முதலமைச்சருக்கு உளவுத்துறை மத்திய மாநில அரசு அறிக்கைகள் கிடைத்திருக்காதா? ஏன் அவர் அவ்வாறு சந்தேகப்பட்டார்? இந்த கேள்விக்கும் பதில் சொல்லல வேணும். பட் இல்லை கேளுங்க, நீங்க இன்றைக்கு சுரேஷ் பிரபுஜன் கேட்கலாம், செல்வம் அழைக்கலாம் கேட்கலாம், சம்பந்தனையா அம்மா என்று கேளுங்க, இப்படி டாக்டர் டாக்டர் கலைஞர் கேட்டாரா இல்லையான்னு. அன்றைக்கு என்ன எனக்கு எந்த பேர் அனுமதி இல்லை வரையலான்னு சொல்லப்பட்டிருக்கு. அது பெரிய பிரச்சனை இல்லை. நான் போயில்லை, நான் போனதாக போய் சொல்ல இல்லை. சரி, இதுதான் இந்த அதே இதுகளை வச்சுக்கொண்டு நாங்கள் ஒவ்வொன்றுக்கும் மறு நெடுமாறன் ஐயா அவர்கள் நாற்பத்தைந்து ஆண்டுகளாக ஒரு சிறு இயக்கமாக இருந்த இருந்த ஐயா இன்றைக்கு அவர் தேர்தல் அரசியலில் போட்டியிட போறதில்லை. அவருக்கு எந்த லாபமும் இல்லை. ஒரு கோடீஸ்வரர் வீட்டு பிள்ளை, ஒரு பல இடங்கள் ஒரு அண்மையிலே இருக்கக்கூடிய ஒரு கோயிலுக்கு ஒரு பெரிய ராஜகோபுரத்தை கட்டி கொடுக்கின்ற ஒரு அன்பளிப்பு செய்கின்ற ஒரு மகனாக இருந்திருக்கிறார். ஆகவே அவ்வாறு பெரிய புல பின்பலம் கொண்டவர். அவர் என்னத்தை நோக்கி என்ன அவருக்கு பணம் வேண்டுமா அல்லது அவருக்கு என்ன பதவி வேண்டுமா? இல்லை. அவர் இப்பொழுது கூட தன்னுடைய தமிழர் தேசிய முன்னணி என்ற கட்சி பதவியை ராஜினாமா செய்திருக்கிறார். அது ஒரு அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி. ஆனால் அவர் தேர்தலிலே அந்த கட்சி போட்டியிடுவது இல்லை. இப்பொழுது ஒருவரிடம் கொடுத்திருக்கார். அவர் இப்போ உலக தமிழர் பேரமைப்பினுடைய தலைவர், நான் உலக தமிழர் பேரமைப்பினுடைய பொதுச் செயலாளர். அதே கவிஞர் காசியானந்தன் நாங்கள் உட்பட உலக தமிழர் பேரமைப்பு ஊடாக ஈழத்தமிழருடைய விடுதலையை வென்றெடுப்பதற்கு என்னென்ன விடயங்களை நாங்கள் செய்ய வேண்டுமோ அதே போல ஏனைய அமைப்புகளுடைய ஆதரவையும் எடுத்துக்கொண்டு நாங்கள் இதை நோக்கி முன் முன்னோக்கி பயணிப்பதுதான் எங்களுடைய நோக்கம்.
இல்லை, இதிலே சீமான் அவர்கள் போ அவர்கள் குறிப்பிட்டிருந்தார், அவர் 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 இருக்கின்றார் என்ற ஒரு துணிப்பொருள் அந்த கருத்தை தெரிவித்திருந்தார். இப்படி அவர் கூடுதலானவர்கள் இருக்கிறார் என்று கூறுகின்றார்கள். ஆனால் இலங்கை அரசு அதை முற்றாக மறுத்திருக்கிறது. இவர்கள் கூறுவதெல்லாம் அப்பட்டமான பொய் என்று. இலங்கை அரசுக்கு நீங்கள் என்ன கூற விரும்புகிறீர்கள்?
ஆக குறைஞ்சவங்களுக்கு ஒரு மரணச் சான்றிதழ் எடுக்கிறதுக்கு வைக்க எடுக்க வக்கில்லாத ஆக்கள் தானே. ஒரு நீதவான் நீதவான் நீதிமன்றம் ஒரு மஜிஸ்ட்ரேட்டை வைத்து ஒரு ஒரு அறிக்கையை பெற்றால் அதை தொடர்ந்து சட்ட வைத்திய அதிகாரி சட்ட அதிகாரி வைத்திய அதிகாரியை வைத்து மரணச் சான்றிதழை பெற முடியும். ஏன் வவுனியாவிலே பலர் இரவு காட்டு நேரத்திலே கொல்லப்பட்டார்னு சொல்லப்படுகிற விடுதலை புலிகள் மீளருவத்துக்காக வந்தவர்கள் என்றவருடைய உடலை எல்லாம் கொண்டு சென்று அன்றாபுரத்திலே வச்சு பார்வை செய்து பிரேத பரிசோதனை செய்து உடலை உடலை நீங்கள் அடக்கம் செய்த உங்களுக்கு அதிலே மரணச் சான்றிதழை பெற்ற உங்களுக்கு அப்ப அந்த பிரச்சனைக்கு செய்ய முடியும் என்றால், அதை விட தலைவர் பிரபாகரனுக்கு முக்கியமான விடயம் இருக்கின்றன.
அவர் அப்பன் அப்பன் தந்தன் கோபி அந்த மாதிரி.
ராஜீவ்காந்தி கொலை வழக்கிலே தேடப்படும் முக்கியமான முதலாவது இது சந்தேக நபர், அக்யூஸ்ட்.
எதிரி. அங்கே குற்றவாளி, குற்றவாளி என்றால் குற்றம் நிரூபிக்கப்பட்டவர்கள் குற்றவாளி, அது அக்யூஸ்ட், அதாவது சந்தேக நபர். அப்படியானவருக்கு நீங்கள் கொடுத்தது என்ன? நீதிமன்ற சான்றிதழ் கொடுத்தீர்கள். ஏன் உங்களுக்கு டெத் சர்டிஃபிகேட் கொடுக்குறது என்ன பிரச்சனை? ஒரு மரண சான்றிதழ் எடுத்து ஒரு ஒரு மேஜிஸ்ட்ரேட் இவர் வந்து துப்பாக்கி சுட்டினால் திறந்திருக்கிறார்.
டெத் சர்டிஃபிகேட் கொடுத்தால் அவர் வெளிவருவார் என்று கூறுகிறீர்களா?
இல்ல டெத் அது அது என்ன பிரச்சனை? அது எனக்கு அதே கேட்காங்க. டெத் சர்டிஃபிகேட் நீங்க கொடுக்க முடியாம இருக்கிறதுக்கும் டிஎன்ஏ முடிவு வெளியேறாம இருந்து உங்களுடைய கோளாறு இருக்கின்றதை நீங்க ஒத்துக்கொள்றா என்னுடைய நிலைப்பாடு.
ராஜீவ்காந்தி கொலை வழக்குடன் தொடர்புடையவர்களும் விடுதலை செய்யப்பட்டு விட்டார்கள்
இல்ல விடுதலை எப்படி முழுக்க முழுக்க வழியில வரே இல்லையே.
பெரும்பாலானோர். அதில்
இல்ல ரெண்டு பேர் இந்திய பிரஜைகள் ரெண்டு பேரும் வெளியில வந்துட்டார்கள், மற்றவர்கள் இன்னும் சிறப்பு முகாமில் வைக்கப்பட்டிருக்கார்கள்.
சரி, இதுவாக இருப்பினும் உண்மையிலே இன்று மக்கள் மக்களும் கூட ஒரு பரபரப்பாக தேசிய தலைவர் பிரபாகரன் வந்தால் அது எங்களுக்கு நலமாக இருக்கும், தமிழ் மக்களுடைய ஒரு பிரச்சனைக்கு அது தீர்வாக அமையும் என்று பலரும் எதிர்பார்த்து கூட இருக்கின்றார்கள். அதுபோன்று நீங்கள் ஒரு ஆயுத போராட்டத்தின் வழியாக அரசியலிலே மிக நீண்ட கால அனுபவம் பெற்ற ஒருவர் என்ற அடிப்படையிலும் இந்த போராட்டங்களுடன் நெருங்கிய தொடர்புடையவர் என்ற வகையிலும் உங்களுடைய கருத்தாடல்களும் ஒரு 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 ஐயப்பாட்டுடன் ஏக்கத்துடன் வருவார், அது அது நடக்கும் என்ற நம்பிக்கையுடன் இந்த நேர்காணல் நிறைவுக்கு வருகிறது. மீண்டும் ஒரு தினப்புயல் களத்தில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.